Hello friends, Siragadikka Aasai serial today எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா, மீனா இருந்துட்டு ஒரு ஆர்டர் விஷயமா ஒரு மண்டபத்துக்கு போகிறாங்க. நீங்கள் தானே எனக்கு ஃபோன் பண்ணது? ஆமாம்மா, நாங்கள் தான் உனக்கு ஃபோன் பண்ணோம். அந்த மண்டபத்தில் உன்னோட டெக்கரேஷன் எல்லாமே பார்த்தோம், ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதனால தான் என் பொண்ணோட கல்யாணத்துக்கும் நீயே டெக்கரேஷன் பண்ணலான்னு சொல்லி முடிவு எடுத்தோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்து தான் மேலே போகிறாங்க. அங்கே அந்த மேனேஜர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நாங்கள் வெளியிலலாம் யார்கிட்டையும் ஆர்டர் கொடுக்கறதில்ல, இந்த இதில் எப்போவுமே ஒருத்தர் ரெகுலராக பண்ணிகிட்டே இருப்பாங்க, எப்போவுமே நாங்கள் அவங்களுக்கு மட்டும்தான் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதே மாதிரி அந்த ஆர்டர் ப டெக்கரேஷன் பண்ணுறவங்களும் வந்துடுறாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா, அது எப்படிங்க முடியும், நான் தானேங்க இந்த மண்டபத்தில் எப்போவுமே டெக்கரேஷன் பண்ணிகிட்ருக்கேன், திடீர்னு நீங்கள் வெளியே கூட்டிகிட்டு வந்து ஒரு ஆளை கொடுத்தா எப்படிங்க அர்த்தம் அப்படின்ற மா- வேணும்னா அவங்க எவ்வளோ பட்ஜெட்டில் பண்ணுறாங்கன்னு கேட்டு சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி அவங்க எந்தெந்த இடத்துல டெக்கரேஷன் பண்ணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. மீனா அது எல்லாத்தையும் கணக்கு போட்டு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததை என்னம்மா நீங்கள், நாங்கள் எண்பதாயிரத்துக்குள்ளே முடிச்சிடலான்னு பார்த்தா நீ என்னடா அவ்வளோ ரேட் சொல்கிற? இல்லைங்க, அன்றைக்கி நல்ல முகூர்த்த நாள், அதனால் மார்க்கெட்டில் இவ்வளோ தாங்க பூ கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அவங்க வந்து அதிலே பாதி அறுபதாயிரத்துக்கு தான் இப்போ பண்ணித்தரதா சொல்கிறாங்க. நாங்கள் இவங்கக்கிட்டே ஆர்டர் கொடுத்துறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. மீனா அங்கேருந்து வருத்தப்பட்டுட்டே போகிறாங்க. இந்த பக்கம் மனோஜோட புது வீட்டு போகிறதுக்காக புடவை எல்லாத்தையும் குமிச்சு வச்சுருக்காங்க. ஏதாவது ரெண்டு புடவையை செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் நீங்கள் சொல்லாட்டி என்ன, நான் ரோகிணியை கூட்டிகிட்டு வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை கூட்டிகிட்டு வந்து செலக்ட் பண்ணுறாங்க. இந்த பக்கம் ஸ்ருதி எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. நான் ஒரு செட்டே போதும்னு நினைக்கிறேன், மீனா எத்தனை எடுத்து வச்சிருக்காங்கன்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட வராங்க. மீனா உட்காந்து பூ கட்டிட்டு இருக்காங்க. ரெண்டு நம்ம ரெண்டு செட்டு எடுத்து வச்சுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்தது விஜயில இருந்துட்டு, ஆமாம் ஆமாம், இவ பெரிய ஆர்டர் எடுத்திருக்கா, உட்காந்து பூ கட்டிட்டு இருக்கா பாரு, நாளைக்கு காலையில நேரத்தோட கிளம்பணும் சரியா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. மீனா இருக்கிறதுக்கு அடுத்ததா அவங்க வீடு வாங்குறதுக்காக நம்ம பொழப்ப நம்ம விட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு பூ கட்டிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க.